அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். ஓம் நமச்சிவாய. குண்டலினி யோகத்தின் நான்காவது பாகம் இப்பொழுது இந்த காணொளியில் பார்க்க இருக்கிறோம். கடந்த மூன்று காணொளிகளில் kundalini பற்றின தகவல்களையும் அது பற்றின விவரங்களையும் கொஞ்சம் பார்த்தோம். இந்த காணொளியில குண்டலினி யோகம் சக்திகளை அதிகரிக்கக்கூடிய இசை வடிவிலான அதிர்வலைகளை கூடிய ஒரு காணொளி வந்து நம்மளோட சேனலில் போட்டிருக்கிறேன். இந்த காணொளியை அல்லது இந்த இசை அதிர்வலைகளை நான் ஏன் உங்களுக்கு பரிந்துரை செய்கிறேன் என்றால், இந்த மாதிரியான ஆயிரக்கணக்கான காணொளிகள் இந்த சமூக வலைதளத்தில் இருக்குது. இதில் குறைந்தபட்சம் ஒரு பதினைந்து இருபதற்கும் மேலாக பல அதிர்வலைகள் கொண்ட காணொளிகளை பரிச்சயம் செய்து பார்த்ததில் இது சிறந்த அனுபவத்தை எனக்கு தந்தது. அதனால் இதை நான் உங்களுக்கு பரிந்துரை செய்துள்ளேன். இந்த குண்டலினி யோக சக்தியை அதிகரிக்க சில முறைகள் இருக்குது. தியானம் பண்ணுறோம், அதற்கப்புறம் இந்த மாதிரியான இசை வடிவிலான அதிர்வலைகளை நாம் காது ஒலிப்பான்கள் மூலம், அதாவது ஹெட்ஃபோனில் போட்டுட்டு அமைதியாக தியான நிலையில் அமர்ந்து ஒவ்வொரு சக்கரத்திற்கு உண்டான அதிர்வலைகளையும் அந்த சக்கரத்தின் உடலில் உள்ள இருப்பிடத்தை நாம் கவனத்தில் வைத்து அந்த அதிர்வலைகள் அங்கு செல்லுமாறு நாம் உணர்ந்தோமேயானால் அந்த சக்கரத்தின் அதிர்வலைகள் சக்திகள் தூண்டப்படும். இதுதான் இதோடைய கான்செப்ட். இந்த அதிர்வலைகளை கொண்டு நாம் நம்மளுடைய ஏழு சக்கரங்களின் சக்திகளை அதிகரிக்க இயலும். இது ஒரு வழி. இன்னொரு வழி, நம்மளுடைய ஏழு சக்கரங்களுக்கும் ஒவ்வொரு பீஜ மந்திரம் இருக்குது. இந்த மந்திரங்களை தொடர்ந்து நாம் கூறியோ அல்லது அதையும் காணொளி வாயிலான அல்லது சப்தங்களை நாம் காதொலிப்பான்களில், அதாவது ஹெட்ஃபோன் போட்டுட்டு நாம் தொடர்ந்து கேட்டு அதே கேட்கும் நேரத்தில் நம்மளுடைய கவனத்தை அந்தந்த சக்கரங்களுக்கு கவனத்தை வைத்தோமேயானால் அதிலும் நம்மளுடைய அதிர்வலைகள் அதிகமாகும். அந்தந்த சக்கரத்திற்குண்டான சக்திகள் அதிகரிக்கும். அடுத்தபடியாக முத்திரைகள் மூலமாகவும் இதை நாம் நம்மளுடைய சக்கரங்களின் சக்திகளை அதிகரிக்க முடியும். இப்படியான ஒரு ஐந்தாறு முறைகள் மிக எளிமையான முறைகளில் நம்மளுடைய kundalini சக்தியை அதிகரிக்கக்கூடிய வழிமுறைகள் இருக்குது. இதில் உங்களுக்கு நேற்று போட்டிருக்கக்கூடிய இசை வடிவிலான அதிர்வலைகளை கொண்ட காணொளி, அதை எப்படி செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சிறு விளக்கம் சொல்லுறதுக்கு தான் இந்த காணொளி நான் போட்டிருக்கிறேன். முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பதினைந்து நிமிடம் நாம் தியானம் பண்ணணும். அமைதியாக அமர்ந்து தியான நிலையில் அமர்ந்து, அதாவது சுகாசனமோ பத்மாசனமோ அசையாமல் இருக்கும்படியாக அமர்ந்து முதுகுத்தண்டையும் நேராக வைத்து நமது தலை, கழுத்து, தலை இவை அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் இருக்குமாறு நேராக நிமிர்ந்து உட்கார்ந்து சின் முத்திரையில் அமர்ந்து நாம் தியானம் பண்ணணும். அந்த பதினைந்து நிமிடம் தியானம் பண்ணுறதுக்கு உண்டான வீடியோ நான் கீழே லிங்க் கொடுக்குறேன். பதினைந்து நிமிட தியானம் முடிந்த உடனே நீங்கள் இந்த காணொலியை அமைதியாக கேட்டுக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு சக்கரத்திற்கும் ஒவ்வொரு விதமான இசை வடிவிலான அதிர்வலைகள் அதில் கொடுக்கப்பட்டிருக்குது. ஏழு சக்கரங்களுக்கும் ஏழு விதமான அதிர்வலைகள், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான அதிர்வு எண்கள் அதுக்கு இருக்குது. அந்த அலைவரிசையில் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அந்த அதிர்வலைகளை நாம் உணரும் பொழுது ஒவ்வொரு சக்கரத்திற்கும் நம்மளுடைய கவனத்தை அதில் வைத்து அந்த இசை வடிவிலான அதிர்வலைகளில் சிறு சிறு அதிர்வுகள் ஏற்படும் பொழுது அந்த அதிர்வுகளை அந்த சக்கரத்தில் நாம் உணரும்படியாக கொள்ள வேண்டும். அப்படி தொடர்ந்து செய்தோமேயானால் நம்மளுடைய சக்கரங்களின் ஆற்றல் அதிகரிப்பதை சில காலங்களில் நம்மால் உணர முடியும். இதை காலை மற்றும் மாலை ஆகிய நேரங்களில் செய்யலாம். காலை பிரம்ம முகூர்த்தம், அதாவது நாலரை மணியிலிருந்து ஒரு அஞ்சரை மணிக்குள்ள காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அமைதியாக தியானம் பண்ணி உட்காந்துட்டு இதை கேட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி சாயந்தரம் ஒரு நாலரை மணி முதல் ஆறு மணி வரைன்றது பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலங்களில் செய்வது மிகவும் சிறந்தது. அப்படி இல்லாவிட்டாலும் குறைந்தபட்சம் எட்டு மணிக்கு முன்னால் இதை செஞ்சிருங்க. இதை செய்வதற்கு முன் சாப்பிடக்கூடாது. முதல்ல வெறும் வயிற்றுல தான் செய்யணும். டீ காஃபி ஏதாவது குடிச்சிட்டு செய்கிற அதெல்லாம் எதுவுமே செய்யக்கூடாது. அமைதியாக அமர்ந்து தியானம் பண்ணணும், அவ்வளோதான். பதினைந்து நிமிட தியானம். இந்த காணொளி ஒரு முப்பது நிமிடம் அமைதியாக அதை அப்படியே கேட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களில் உங்களுக்குள் அபரிமிதமான மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்களே உணர முடியும். அதனால் இதை தொடர்ந்து பயிற்சி செய்து உங்களுடைய kundalini சக்தியை அதிகரிக்க பழகுங்கள். இன்னும் தொடர்ந்து பயிற்சிகள் இருக்குது, தொடர்ந்து அதை பற்றின தகவல்கள் இருக்குது. இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மூணு நாலு வீடியோ வரும். ஸோ தொடர்ந்து அதை பார்த்து அனைவரும் பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.